நல்லிணக்க ஆணைக்குழு அறிக்கையின் பரிந்துரைகளை நிறைவேற்றுவதற்கு 3/2 பெரும்பான்மை அவசியமற்றதாகும் என அரசாங்கத்தின் பங்காளி கட்சியான புதிய இடதுசாரி முன்னணியின் தலைவரும் அமைச்சருமான வாசுதேவ நாணயக்கார தெரிவித்தார். நாட்டில் இனக்கலவரத்தை ஏற்படுத்த சில தீய சக்திகள் முயற்சிப்பதாகவும் அமைச்சர் குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக தேசிய மொழிகள் மற்றும் இனங்களுக்கு இடையிலான நல்லுறவு தொடர்பிலான அமைச்சர் வாசுதேவ நாணயக்கார கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவே நல்லிணக்க ஆணைக்குழுவை நியமித்ததோடு அதன் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதாகவும் உறுதியளித்துள்ளார். இவ்வாறானதொரு சந்தர்ப்பத்திலேயே ஜெனீவாவில் இலங்கைக்கு எதிராக அமெரிக்கா பிரேரணையை கொண்டு வரவுள்ளது. இப்பிரேரணைகளில் பல விடயங்கள் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. எனவே இந்தியாவும் சர்வதேசமும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறே வலியுறுத்துகின்றன. எனவே அமெரிக்காவின் பிரேரணையை இந்தியா எதிர்க்கும், இலங்கைக்கு ஆதரவு வழங்கும், அதற்கான உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இதேவேளை நல்லிணக்க ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை நிறைவேற்ற 3/2 பெரும்பான்மை அவசியமில்லை. ஜனாதிபதியினால் அதனை மேற்கொள்ள முடியும். நாட்டில் இனக்கலவரத்தை ஏற்படுத்த சில தீய சக்திகள் முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் பெரும்பாலான மக்கள் இனவாதத்துக்கு துணை போக தயாரில்லை என்பதுடன் அரசாங்கமும் இதற்கு ஒருபோதும் இடமளிக்காது என்று அமைச்சர் வாசுதேவ நாணயக்கார தெரிவித்தார்.